நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, அசாம் முதல் முதலமைச்சர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா அவர் கொஞ்சம் தடாலடியாக பேசுகிறவர், மிக சாதனையான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டியிருக்கிறது. தமிழக ஜவுளித்துறையில் வேலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாகவே எல்லையில் அதிக அளவில் வங்கதேச முஸ்லிம்கள் ஊடுருவி வருவதாக அசாம் முதல்வர் தெரிவித்தார். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஜவுளி தொழிலில், நெசவு தொழில் இதுகளில் வேலை பார்க்குறதுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது, அதாவது அஸ்ஸாம் வழியாக உள்ளே வந்து பங்களாதேஷ்லேருந்து உள்ளே வந்து அவங்க நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் வடநாட்டில் கம்மியான வேலைக்கு வர்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் எடுக்கிறதுங்கிறது எவ்வளவு ஆபத்தான விஷயம். அப்போது வேலைக்கு வர்றவங்க இந்தியர் தானா என்பதை முழுவதுமாக பரிசோதிக்காமல் இந்த மாதிரி ஊடுருவலை வளர்த்தோமானால் தமிழ்நாடு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க நேரும். இதை அரசு மிகவும் கவனமாக வெளியூரிலிருந்து வேலை பார்க்கும் அத்தனை தொழிலாளர்களையும் அவருடைய ஆதார் கார்டு மற்ற விஷயங்களையும் வைத்து அவர்கள் இந்தியர்கள் தானா என்பதை சரிபார்க்க வேண்டும் என்பது நம் கருத்து. இல்லை என்றால் நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி ஊடுருவல்கிறது தொழிலுக்காக வர, பொதுவாக வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம நாட்டில் இருக்கிறாங்கன்னா முறைப்படி அந்த சிட்டிசன்ஷிப் வாங்கியோ இல்லை ஒர்க் பர்மிட் வாங்கியோ பண்ணுறதுங்கிறது வேறு. அவங்க வந்து கண்காணிப்பில் இருப்பாங்க, முடிஞ்ச உடனே திரும்பி போயிடணும். இல்லை நம்ம நாட்டு பிரஜை ஆடினா அதுக்குரிய சட்டத்திற்கு உட்பட்டு செய்கிறது வேலை. ஊடுருவல் மூலம் வர்றதுங்கிறது அவர்களால் ஏற்படும் ஆபத்துங்கிறது அளவில்லாதது. அது மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விளைவித்துவிடும். இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு விழித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வேலை பார்ப்பவர்களுடைய விஷயங்களை முழுக்க முழுக்க பரிசோதித்து யார் யார் நம் நாட்டினர் இல்லை என்பது தெளிவாக இருந்தால் அவர்களை டிபோர்ட், அதை திருப்பி அனுப்புவது அனுப்புவதற்கான வேலையை அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. இதை அப்படி இல்லை, அவர் அஸ்ஸாம் முதலமைச்சர் சொன்னது அப்படிலாம் இல்லைன்னா இவர்கள் தெளிவாக இதை சர்வே பண்ணிவிட்டு, இதை ஒரு ஒரு பகுதி தொழிலில் வடநாட்டிலேருந்து வேலைக்கு வர்றவங்க வந்து நம்ம நாட்டு இந்தியர்கள் என்றால் அவர்களுக்கு முழு உரிமை உண்டு வந்து வேலை பார்க்குறது. இந்தியர்கள் அல்ல ஊடுருவல்காரர்கள் என்றால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட வேண்டியவர்கள். அவர்களை வைத்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தான விஷயம். அரசு விழித்து கொள்ள வேண்டும். நல்லதை எதிர்பார்ப்போம், அரசு செய்யுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை என்றால் சட்டம் ஒழுங்கு மட்டுமல்ல, பயங்கரவாதத்திற்கே அது வழிவகுத்துவிடும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.